நிர்மல்படிக் ஆதாரம் எட்டு நாலு ஆயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுக்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கண்ணீரில் கேதுவும் பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி மற்றும் செவ்வாய் மீனத்தில் சுக்ரன் சூரியன் புதன் மற்றும் ராகு நான்கு கிரகங்கள் இந்த வாரத்தில் ஆகக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்த இல்லையானால் சூரிய பகவான் இந்த வாரம் பதினாலாம் தேதி அதாவது பங்குனி மாதத்திலிருந்து சித்திரை மாதம் பிறகுறது அதாவது சித்திரை மாதம் அப்படின்னு சொல்கிறது அதை சௌரமான மாதமாக சூரியன் ரேவதி நட்சத்திரத்திலேருந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு போகிற இந்த வருஷம் சோபகிருத்து வருஷத்துலேருந்து குரோதி வருஷம் பிறக்கிறது இது தமிழ் வருஷத்தின் முப்பத்தி ஏழாவது வருஷம் இந்த தமிழ் வருஷத்தினுடைய குரோதி வருஷத்தினுடைய பலன்கள் தனியாக போட்டிருக்கேன் அதையும் பாருங்கள் எட்டாம் தேதி எண்ணிக்கி அமாவாசை இந்த இந்த வாரத்தில் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் பொதுவாகவே இந்த வார பயிற்சிகளை பற்றி வாரத்தினுடைய பலன்களை வச்சு சொல்லக்கூடியது சந்திர பகவான் மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேருந்து திருவாதிரை நட்சத்திரம் அதாவது பதினாலாம் தேதி எண்ணிக்கை திரு ஆதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் வரலும் வரர் இந்த வாரத்தில் வரக்கூடிய ம இருக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் இதுதான் இந்த வாரத்தில் வரக்கூடிய சிறப்பு நாட்கள் என்னன்றதை பார்ப்போம் சிறப்பு நாட்கள்னு சொல்லும்பொழுது எட்டாம் தேதி எண்ணிக்கை அமாவாசை ஒன்பதாம் தேதி எண்ணிக்கை யுகாதி பண்டிகை யுகாதி பண்டிகையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா சந்திரமானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு கடைப்பிடிக்கக்கூடியது அமாவாசைக்கு அடுத்த நாளை வந்து அவர்கள் மாதம் பிறக்கிறதாக கொண்டு சைத்திர மா மாதமாக இது வந்து ஆரம்பிச்சுடுறது அவளுக்கு சித்திரை மாதம் அவளுக்கு சைத்திர மாதம் ஆரம்பிச்சுடுறது இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா பொதுவாகவே இந்த மாதம் பிறக்கிறது சந்திரமானத்தில் பார்த்தேன்னா அமாவாசையில் வந்து ஒரே ஒரு நாழிகை கூட சூரிய உதயத்துக்கு அப்புறம் இருந்ததே ஆனால் பிரதம எண்ணிக்கி அதை வந்து எடுத்துக்காமல் அதுக்கு அடுத்த நாள் முழு பிரதமை இருக்கக்கூடியதோ இல்லைன்னா பிரதமை அந்த அந்த நாள் பிறக்கும்பொழுதே பிரதமை திதியில் பிறந்ததினால் மட்டும்தான் எடுத்துக்க முடியும் அதுதான் ஒரு சிறப்பு அதனால் இந்த வருஷம் பார்த்தேன்னா ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு யுகாதி பண்டிகை என்னுடைய தெலுங்கு கன்னடா மகாராஷ்ட்ரா மற்றும் துளு கொங்கு இந்த மாதிரியான இடத்துலலாம் வந்து புது வருஷத்தை பிறக்கிறது அவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஆசீர்வாதங்கள் இந்த வாரம் பார்த்த பன்னெண்டாம் தேதி எண்ணிக்கி சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி அதாவது சுக்லபக்ஷ சதுர்த்தி நாலாம் நாள் அதாவது இப்போ அமாவாசையிலேருந்து வளர்பிறையில் நாலாவது நாள் இந்த வளர்பிறை சதுர்த்தியில் சதுர்த்தியில் என்ன அப்படின்னா வளர் சதுர்த்தின்னு பேர் அதாவது தேய்பிரையில் சங்கடஹர சதுர்த்தி இது சங்கர்ஷண சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த வளர்பிறை சதுர்த்தியில் என்ன அப்படின்னா விநாயகப் பெருமான் கிட்டே போய் நம்ம ஒழுந்து சேவிச்சுட்டு நம்மளுக்கு வேணும் என்பதை கேட்டோமேயானால் வரம் கொடுக்கக்கூடிய வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது வர வளர்விரையில் வரக்கூடியது வர சதுர்த்தி ஒம்பது பிரதட்சிணம் விநாயகப் பெருமானை பண்ணுறதும் ஒம்பது தரம் தோப்பு கரணம் போடுறதும் அருகம்புல் அது தவிர வந்து ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய தடைகள் அனைத்தும் நீங்கி நீங்கள் கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வரச்சதுர்த்தி அன்றைக்கி போய் சேவிச்சிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய எக்ஸாமில் நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடும் காம்படேட்டிவ் எக்ஸாம்லாம் நல்லபடியாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்தேன்னா பதினாலாம் தேதி சூரிய பகவான் ரேவதி நட்சத்திரம் அசுர நட்சத்திரத்துக்கு போகிற சித்திர மாதம் தமிழ் மாதம் பிறக்கிறது சித்திர மாதம் நம்ம வந்து சௌரமானம் அப்படின்றத வச்சு சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை வச்சு சொல்கிறோம் இந்த சௌரமான மாதங்களை வச்சு தான் நம்ம வந்து பலன்களை சொல்லிட்டுருக்கோம் சூரிய பகவான் குருவோடு சேர்ந்து சஞ்சாரம் மேஷ ராசியில் போயிருக்கார் பதினாலாம் தேதி தமிழ் வருஷப்பரப்பு அப்படின்றத சொல்கிறோம் குரோதி வருஷம் இந்த யுகாதியில் பார்த்தேன்னா தெலுங்கு வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதிரி இந்த வேப்பம்பு மாங்காய் புளிப்பு இனிப்பு எல்லா வகையான இதுவும் வச்சு பச்சடி பண்ணுவாங்க அது வந்து ரொம்ப விசேஷம் அதாவது யுகாதி பச்சடின்னே பேர் அதுக்கு ரொம்ப விசேஷமானது இந்த வாரம் இந்தந்த விசேஷ நாட்கள் வருது இதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்னு பார்த்த சிம்மம் கன்னி துலாம் ரிச்சிகம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் அதனால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திரபகவான் மறையும் பொழுது மதி மயங்க கூடும் ஏன்னா சந்திரபகவான் மதி காரகன் மயங்கக்கூடும் அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் வெளியூர் வழிமாலின் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை எடுக்க வேண்டி இருந்ததே ஆனால் சந்திர எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களால் முடிஞ்சு ஒரு அரை டம்ளர் பால் கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொடுத்துட்டு போகிறது மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் நம்பரை எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரல உண்டான நாட்களில் என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்ப்ராலிங்கில் போயின்னு இருக்கு உங்களுக்கு அஸ்ட்ரவாதிகள் கன்சல் தேவைப்பட்டு தான் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய நேம் அண்ட் பேரண்ட்ஸ் நேம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய சார்ட்டு போட்டு சந்தி இருக்கான்றதை முதல்ல பார்த்துட்டு அதாவது நட்சத்திரம் ராசி லக்னம் நட்சத்திர பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய தசா அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இன்றைய கோல்சார பிரகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதுக்கு எளிய பரிகாரம் என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்றேன் என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு சிம்மம் பூரம் முத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்க எட்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது அதாவது புதன் சுக்ரன் சூரியன் மற்றும் ராகு இந்த நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்திங்கன்னா எட்டாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால இன்சூரன்ஸு ரேஸு லாட்ரி அதை தவிர திடீர் பண வெளிநாட்டு சம்பந்தங்கள் வெளிநாட்டுக்கு போக வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம் வந்து மறைந்த இடத்திலிருந்து வரக்கூடிய பண வகு பண வருமானங்கள் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில் சனி பகவானும் செவ்வாயும் இருக்கிறது அந்த அளவுக்கு உச்சிதம் இல்லை ஏன்னா சப்தமத்தில் வந்து சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கணவன் மனைவியிடையே அன்யோன்யம் குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய சமயோஜித புத்தி புத்தி வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசியே வந்து ஐ மீன் குரு பகவான் பார்க்கறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா உங்களுடைய ராசியை பார்க்குறதும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ஏன்னா அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல தன்னுடைய அஞ்சாம் இடத்தையே பார்க்குற பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது எட்டாம் இடத்துல சுக்கர பகவான் உச்சம் பெற்று இருக்கார் அதனால் வந்து வெளிநாட்டிலிருந்து திடீர் பண யோகம் வரும் மறைந்த இடத்துல இருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும் ஆனால் பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து பார்ட்னரோட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரம் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா சந்திர பகவான் அதாவது சந்திர பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் உண்டான நாட்களில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் அதாவது எட்டாம் இடத்துல போய் சந்திர பகவான் இந்த வாரம் ஆரம்பிக்கிறார் ஒன்பதாம் தேதி கார்த்தால் வரணும் இருக்க அதாவது ஒன்பதாம் தேதி கார்த்தால் ஒரு எட்டரை மணி வரணும் இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திராஷ்டம காலகட்டமாக அமையிறது ஏன்னா எட்டாம் இடத்துல அஞ்சு கிரகங்களோடு இந்த வார வாரம் ஆரம்பிக்கிறது சூரியன் சந்திரன் புதன் சுக்ரன் மற்றும் ராகு அஞ்சு கிரகங்களோடு ஆரம்பிக்கிறது பெரிய விசேஷம் அதனால் எட்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது அதனால் வெளிநாட்டில் தனியாக இருக்கிற வாழ்க்கையெல்லாம் பெரிய ஏற்றம் அதை தவிர என்ன சொல்வது மறைந்த இடத்துல திடீர் போ பணம் வரும் ஷேர் மார்க்கெட்டில் திடீர் லாட்டரி லக்கி பிரைஸ் அடிக்கக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறைந்திருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் சந்திராஷ்டம காலம் ரெண்டாம் இடத்துல கேது பகவான் வேறு இருக்கிற அதனால் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது யாருக்கும் முன்ஜாமீன் கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து ஒன்பதாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி கார்த்தால எட்டரையிலிருந்து பதினொன்றாம் தேதி கால்தால பதினோரு மணி வருடங்களும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஒன்பதாம் இடத்துல குரு சந்திர யோகம் அமையிறது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுலாம் வெளிநாட்டுக்கு படிப்புக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிற வாழ்க்கையில் படிப்புக்கு போகக்கூடிய மேற்படிப்புக்கு போகக்கூடிய யோகம் நிச்சயமாக இருக்கும் தந்தையின் மூலியமாக திடீர் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் உச்சம் பெற்று போய் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு சந்திரனுக்கு வீடு கொடுத்தவரும் வந்து எட்டாம் வகத்தில் உச்சம் பெற்று போய் இருக்கிறது பெரிய விசேஷம் அத்த தொழில் வந்து அந்த வெளிநாட்டு வாணிபம் பண்றவாடுகள்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அரசு அரசியல் இந்த இதில் இருக்குமா கொஞ்சம் ஜாக்கிரதையா பேச்சில் கட்டுப்பாடாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம் அரசியல் சார்ந்தவங்களுக்கு சிறு சிறு இன்னல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது இருந்தாலும் அவர்களுக்கு பதவி அந்தஸ்து கௌரவம் இதிலெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் வளர் அதாவது பதினொன்றாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி மாலை ஒரு அஞ்சரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானா அதாவது இந்த காலகட்டத்தில் வந்து சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிற பன்னெண்டாம் தேதி பன்னெண்டுக்கு பன்னெண்டு இருக்கிறதுனால உங்களுக்கு செலவுகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இதனால் வந்து பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பண வரவு அபரிமிதமாக இருக்கும் செலவுகள் கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வர பன்னெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த காலகட்டத்தில் அதாவது ப பதினொன்றாம் இடத்துல இந்த வாரத்தில் சந்திரபகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் தாயின் வழியில் சுகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைப்போம் இந்த வாரம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய காரணீஸ்வரர் கோவில் போயிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்